அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி பிஜிடிஆர்பியில் தமிழ் இலக்கிய வரலாற்றிலிருந்து ஒவ்வொரு வினாக்களாக பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே பல காணொளிகள் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வினாக்கள் பக்கமாக பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு சிறு பகுதியில் பார்க்கலாம். உரைநடை பகுதி, உரைபெரு கட்டுரை, உரைபாட்டு மடை என்று சொல்வது சிலம்பு. உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என்று சிலம்பு குறிப்பிடுகிறது. முதல் உரை இறையனார் களவியல் உரை. உரைநடை வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கிறது. பிஜிடிஆர்பியில் எவ்வளவோ வினாக்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இல்லை இப்போ தான் புதுசாக பார்க்குற ஒரு சூழல் ஏற்படலாம். கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுடைய தேர்வுக்கு பயனுள்ள கருத்துக்களை கொடுக்கலாம். இதிலிருந்து உங்களுக்கு தேர்வு நேரத்தில் வெளிப்படும். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள், அதான் சரியானது. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலியெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உரைப்பெரு கட்டுரை உரைப்பாட்டு மடை சிலம்பு சொல்லுகிறது. உரை இடையிட்ட பாட்டுடைச் செய்யுள். முதல் உரைநூல் உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள். இரடையிடையே உரைநடை பாட்டு கலந்தது சிலப்பதிகாரம். இதில் முதல் உரைநூல் எது அப்படின்னா இறையனார் களவியல் உரை தான். உரைநடை வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருப்பது அந்த இறையனார் களவியல் உரை. இளம்பூரணர் வினாவும் விடையுமாக வடமொழி கலவாது எழுதுப எழுதுபவர் நம்ம இளம்பூரணர். பேராசிரியர் பொறுத்த வரைக்கும் சொற்பொருள் இறையான் இன்றியமையா இலக்கண குறிப்புகள் கொண்டது பேராசிரியருடைய உரை. சேனாவரையருடைய உரை வடமொழி தெளிவு கூடியது. நிரம்ப அழகிய தேசிகர் திருவருட்பயன், மயிலேறும் பெருமாள் கல்லாடம், பிரயோக விவேகம் சுப்பிரமணிய தேசிகர் இவங்க எல்லாமே உரை எழுதியிருக்கிறாங்க. சிவபிரகாசர் தர்க்க பரிபாஷை என்னும் உரைநடை நூல் செய்திருக்கிறார். அம்பல காட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் வெளியான கிறித்துவ உபதேசம்தான் தமிழில் அச்சான முதல் நூல் என்று கால்டுவெல் அவர்கள் குறிப்பிடுகிறார். இதெல்லாம் ஏற்கனவே இந்த வினாக்கள் கேட்டுட்டாங்க. அம்பலக்காட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் வெளியான கிறித்துவ உபதேசம் தமிழில் அச்சான முதல் நூல். இதான் கால்டுவெலுடைய முதல் நூல் என்று சொல்லலாம். இல்லை கால்டுவெல் அவர்கள் இந்த கிறித்துவ உபதேசம் தமிழில் அச்சான முதல் நூல் என்று சொல்லுகிறார் நம்ம கால்டுவெல். அதேபோல் கொல்க கொல்லத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆண்ட்ரிக் அச்சேரிய தம்பிரான் வணக்கம்தான் முதல் நூல் என்று தனிநாயக அடிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார். கிறித்துவ உபதேசம்தான் முதல் நூல் அப்படின்னு கால்டுவெல் அவர்கள் சொல்கிறார் ஐநூற்றி எழுபத்தி ஏழில். அதே ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் ஆண்ட்ரிக் கொல்லத்தில் அச்சேரிய தம்பிரான் வணக்கம் தான் முதல் நூல் அப்படின்னு தனிநாயக அடிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார். வினாக்கள் அப்படியே யார் சொன்னாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து எழுநூற்றி பதினாறில் சீகன் பால்கு ஐயர் தமிழ் லத்தீன் ஒப்பிலக்கண ஆய்வு நூலை தான் தாமே உண்டாக்கிய தமிழ் அச்சு நூல், அப்படி அச்சுகளால் பதிப்பித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உரையாசிரியர் நடையையொட்டி உயர்ந்த நடையில் தொன்னூல் விளக்கமும் பேச்சு தமிழை அடியொற்றி எளிய நடையில் வேதியர் ஒழுக்கமும் வரைந்தவர் நம்ம வீரமா முனிவர் அவர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறில் ஜீகன் பால்கு ஐயர் அவர்கள் லத்தீன் தமிழ் ஒப்பிலக்கண ஆய்வு நூலை தான் தாமே உண்டாக்கிய தமிழ் அச்சுகளால் பதிப்பித்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீரமா முனிவர் அவர்கள் உரைநடையொட்டி உரைநடை உயர்ந்த நடையில் தொன்னூல் விளக்கம், பேச்சு தமிழில் அடியொற்றி எளிய நடையில் வேதியர் ஒழுக்கம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரமார்த்த குருகதை நடை அனைவருக்கும் ஏற்றதாக இருக்கிறது. தமிழ் உரைநடையின் தந்தை, தமிழ் உரைநடை இலக்கியத்தின் தோற்றுனர் யார் அப்படின்னா நம்ம வீரமாமுனிவரை தான் சொல்லலாம். தற்கால தமிழ் உரைநடை தந்தை ஆறுமுக நாவலர் அவர்கள். தமிழ் உரைநடை தந்தை, தமிழ் உரைநடை இலக்கியத்தின் தோற்றுனர் யாருன்னா வீரமாமுனிவர் அவர்கள். தற்கால உரைநடையின் தந்தை அப்படின்னா நம்ம ஆறுமுக நாவலர் அவர்களை குறிப்பிடலாம். கால்டுவெலை பொறுத்த வரைக்கும் பரதகண்ட புராணம், போப் அவர்கள் இங்கிலாந்து தேச சரித்திரம் இதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. சிவஞான முனிவர் இலக்கண விளக்க சூறாவளி, அந்த நூலை தான் சிவஞான மாபாட்டியம் என்று அழைக்கிறாங்க. அவருடைய சிறப்பான உரைநூல். தஞ்சைவாணன் கோவை உரை வகுத்தவர் நம்ம சொக்க அப்ப நாவலர். தஞ்சைவாணன் கோவை உரை வகுத்தவர் சொக்கப்ப நாவலர். திருவள்ளுவ மாலைக்கு உரை செய்தவர் நம்ம சரவண பெருமாளையர். திருமல் திருவள்ளுவ மாலைக்கு உரை செய்தவர் சரவண பெருமாளையர். நூற்றாண்டின் உரைநடை இளவரசியார்னா தாண்டவராய முதலியார். பஞ்சதந்திர கதை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் கொடுத்தது.
உரை நடை வேந்தர் ஆறுமுக நாவலர், தமிழ் காவலர் ஆவர். வைதாலும் வலுவின்றி வைவார் ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் என்பார் பரிதிமாற் கலைஞர் அவர்கள். யார்? ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என்று குறிப்பிடுகிறார். யார்? பரிதிமாற கலைஞர் அவர்கள் குறிப்பிடுகிறார். வீராசாமி செட்டியார் வினோதரச மஞ்சரிக்கு தலைச்சிறந்த உரைநடை இலக்கியமாகும். எது? வீராசாமி செட்டியார் எழுதிய வினோதரச மஞ்சரி தான் தலைச்சிறந்த உரைநடை இலக்கியமாகும். பண்டிதர் தமிழில் எழுதியது பரிதிமாற் கலைஞர். தற்கால தமிழ் உரைநடையின் ஞாயிறும் திங்களுமாக திகழ்பவர் நம்ம மறைமலை அடிகளார் என்று திருவிக அவர்கள் குறிப்பிடுகிறார். தற்கால தமிழ் உரைநடையின் ஞாயிறும் திங்களுமாக இருப்பவர் மறைமலை அடிகள் என்று சொல்பவர் திருவிக அவர்கள். தமிழ் தனித்தமிழ் நடையின் தந்தை மறைமலை அடிகள் தான். தனித்தமிழ் அவர் தான், மறைமலை அடிகள் தான். மென்தமிழ் உரைநடையின் முதல்வர் திருவிக அவர்கள். உவேசா பத்தொம்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் பிறக்கிறாரு. இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அவருடைய முடிவு. இயற்பெயர் வெங்கடாசல வேங்கடநாதன். திருவாவடுதுறை ஆதீன தீட்ச நாமம் சாமிநாதன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை குருவாக இருக்கிறார். பதிப்புத்துறையில் புகுத்தியவர் சேலம் ராமசாமி முதலியார் அவர்கள். கல்லூரி தடத்தில் ஏற்றியவர் ஏற்றிவிட்டவர் தியாகராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் மகா மகோபாத்தியாய என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தாட்சிணாத்திய கலாநிதி என்ற பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கி ஆனந்த விகடனில் என் சரித்திரம் என்று அவருடைய சுயசரிதை வெளிவந்தது. இவர் முதல் முதலில் பதிப்பித்தது வேணுலிங்க விலாச பிரசரப்பு. எண்பத்தி ஏழு நூல்கள் அவர் வந்து பதிப்பித்திருக்கிறார். யார்? உவேசா அவர்கள். அவருடைய சிறப்பான உரைநடை அவருடைய பாருங்கள் அந்த ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தொடங்கி என் சரித்திரம் அவருடைய சிறப்பான சரி சுயசரிதை நூல். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆ சிங்காரவேலு முதலியார் அபிதான சிந்தாமணி அவருடைய நூல். முத்துசாமி கோனார் விவேக திவாகரன் பதிப்பகம் ஏடு கொங்குவேல் ஆகும். தி செல்வ கேசவராயர் முதல் எம்ஏ அப்படிங்கிறது. ரா ராகவையங்கார் புவி எழுபது பாரிகாதையாகும். சங்க பெண்பார் புலவர் பற்றியது நல்லிசை புலமை மெல்லியலாளர்கள். பொங்கல் நன்னாளை தமிழர் திருநாளாக்கியவர் கா நமச்சிவாய முதலியார். திருவள்ளுவர் திருநாள் தோற்றுவித்து கொண்டாட செய்தவர் கா நமச்சிவாய முதலியார் அவர்கள். மறைமலை அடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் வெளிவருது. ஞானசாகரம் அறிவு கடலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சைவ சித்தாந்த மகா சமாஜம் தொடங்கியிருக்கிறார். திருவாசக விரிவுரை, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை எழுதியிருக்கிறார். சாகுந்தல நாடக ஆராய்ச்சி உரை, சிவஞான போத ஆராய்ச்சி, மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும், தமிழ் வரலாற்றில் முதல் பெரும் ஆராய்ச்சியாளர் என்று சொல்லலாம் மறைமலையடிகளை. தமிழ் கடலில் பிறந்த வலம்புரி அல்லவா இந்த சிந்தாமணி என்றவர் எஸ் டி சர்க்குணர் அவர்கள். சாதா சர்க்குணர் தான் எஸ் டி சர்க்குணர் போட்டிருக்காங்க. மு ராகவையங்கார் வேளிர் வரலாறு, சேரன் செங்குட்டுவன், ஆழ்வார்கள் காலநிலை, சாசன தமிழ்கவி சரிதம், வினைத்திரிவு விளக்கம் இதெல்லாமே மு ராகவையங்கார் அவர்கள். நாவலர் சோமசுந்தர பாரதி மாரிவாயில், சேரர் தாயமுறை, தசரதன் குறையும் கைகேயின் நிறையும் ஆகும். மாரிவாயில் காளிதாசனது மேக சந்தேசம் போன்றதாகும். பண்டிதமணி மு கதிரேச செட்டியார் மகா மகோபாத்தியாயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் மண்ணியல் சிறுதேராக வெளிவந்தது மிருட்ச கடிகம் சுக்கிரநீதியாகும். திருவிக்கா தேசபக்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில், நவசக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இந்தியாவிலேயே முதல் முதல்ல சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தொழிற்சங்கம் நிறுவியவர் இவர் தான், திருவிக்கா தான். இவரது அரசியல் குரு திலகர் அவர்கள். உரிமை வேட்கை, முருகன், திருமால், கிறித்து, சிவன், அருள் வேட்டல்கள், தன் வரலாறு, வாழ்க்கை குறிப்புகள் இதெல்லாமே நம்ம திருவிக்காவோட தான். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை எல்லாமே நம்ம திருவிக்காவோட தான். வையாபுரி தமிழின் வெயிரி எஸ் வையாபுரி பிள்ளை பதிப்பாளர், நாற்பது நூல்கள் கிடைச்சிருக்கு. தமிழ்ச்சுடர் மணிகள் காவிய காலமாகும். காசு பிள்ளை முதல் முதல்ல எம்எல்ஏ எம்எல் பட்டம் பெற்றிருக்கிறார். தாகூர் சட்ட பேராசிரியர், தாகூர் சட்ட பொழிவுகளுக்காக தமிழ் இலக்கிய வரலாறு முன்னோடியாக இருப்பவர் காசு பிள்ளை அவர்கள். சென்னையில் பல்கலைக்கழகத்தின் முதல் தமிழ் பேராசிரியர் நம்பர் ஆபீஸ் சேதுப்பிள்ளை அவர்தான் சொல்லின் செல்வர். தமிழ் இன்பம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ராபி சேதுப்பிள்ளையோடைய தமிழ் இன்பம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூலே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சா இல்லை, தமிழ் இன்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான் நினைக்கிறேன். சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. ஊரும் பேரும் செந்தமிழும் கொடுந்தமிழும். இந்திய அரசின் நேஷனல் ப்ரொஃபஸர் ஆஃப் ஹியூமானிட்டிஸ் என்ற தேசிய பேராசிரியர் விருது பெற்றவர் தேப்போமி அவர்கள். தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தமிழ் மொழியின் தந்தை தேப்போமி தான். தமிழ் மொழியியலின் தந்தை தேப்போமி தான். கனல்வாரி, குடிமக்கள் காப்பியம், சமண தமிழ் இலக்கிய வரலாறு, பாட்டிலே புரட்சி இதெல்லாமே நம்ம தெ. பொ. மீ தான். தேவநேய பாவாணர், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்று அழைப்பாங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக இருந்திருக்கிறார். லெமுரியா கண்டமே குமரி கண்டம் என்று நிறுவியவர் நம்ம தேவநேய பாவாணர் அவர்கள். பாவாணரை தமிழ் தெய்வமாக மதித்து போற்றுகிறேன் என்றவர் எம்ஜிஆர் அவர்கள். உலக தமிழ் கழகம் மேற்கொண்டவர் அவர்தான். வேர்ச்சொல் அகராதிய ஆராய்ச்சியாளர், வடமொழி வரலாறு, தமிழ் வரலாறு, பண்டைய தமிழ் நாகரிகமும் பண்பாடும், தமிழர் திருமணம், தமிழ்நாட்டு விளையாட்டுகள் இதெல்லாமே அவருடைய சிறப்பான நூல்கள். அவ்வை துரைசாமி பிள்ளை உரைவேந்தர் ஆவர். தமிழ் நாவலர் சரிதை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, நற்றிணை, சிவஞான போதம் அதற்கான உரைகளை அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார். அடுத்தது ஒரு காணொளிகளில் மீதி இருக்கிற பகுதிகளை பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிங்க. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, இல்லைன்னா இல்லை, என்ன குறை, என்ன நிறை, என்ன தேவைப்படுது, இன்னும் உங்களுக்கு தேவைப்படுது, ஏதாவது கருத்துக்களை உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ அந்த கருத்தை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.